ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Electronic Tech tamil channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்னென்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டார்கெட்டில் MS 5200 ஒரு ஆம்பிளிஃபயர் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3500க்கு வாங்குது. ஒரு அவுட்டோருக்காக வாங்குது இந்த ஆம்பிளிஃபயரு. இந்த அவுட்டோருக்காக இந்த வாங்கின ஆம்பிளிஃபயர் ஒர்த்தா, அவுட்டோருக்கு யூஸ் பண்ணலாமா? ஒரு 3500க்கு வாங்குனது. இந்த ஆம்பில் பார்த்தீங்கன்னா எத்தனை இன்ச்சு ஸ்பீக்கருக்கு லோட் பண்ணலாம், என்ன வாட்ஸ் கிடைக்கும், எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ நம்ம மார்க்கெட் ஆம்பிளிஃபயர் வாங்க போனால் பார்த்தீங்கன்னா அதில் எப்படி மென்ஷன் இருக்குமோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னு போட்டிருக்கு. நார்மலாக பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வால்யூம் இது, இது பார்த்தீங்கன்னா பேலன்ஸு, இது ட்ரிபிள், இது பேஸ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ரெண்டு பார்த்தீங்கன்னா இது echo mic friends. Echo mic வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவுண்டு எவ்வளோ எக்கோ இருக்கணும் அதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது. இது எக்கோ ஸ்பீடு ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு நம்ம பேசுகிற ஸ்பீச்சை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எக்கோவாக கேட்கணும், இல்லை எக்கோ கொஞ்சம் கேட்டால் போதுமான்னு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த நாபு. இது பார்த்தீங்கன்னா நார்மல் மைக்கு, இது எக்கோ மைக் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நார்மல் மைக்கில் போட்டிங்கன்னா நீங்கள் ரெண்டுமே எந்த யூஸ் பண்ணாலும் நார்மலாக பேசுகிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கேட்கும். இது எக்கோ மைக்கில் போட்டால் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட ஸ்பீச் பார்த்தீங்கன்னா எக்கோவாக கேட்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது ஆன் ஆஃப் சுவிட்சு, இது ஃபங்க்ஷன் கேஸ் ஃப்ரெண்ட்ஸ். டிவிடி வேணுமா, இல்லை யூஎஸ்பி வேணுமா, இல்லை சிடி வேணுமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மெயின் டிஸ்பிளே கொஞ்சம் பழைய மாடல்னால பார்த்தீங்கன்னா எல்லாமே தனித்தனி போர்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது டிஸ்பிளேக்கு தனி போர்டு வரும், யூஎஸ்பிக்கு தனி போர்டு வரும், கீழே இருக்க சுவிட்சுக்கு தனி போர்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது நாள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உள்ளே ஒன்று ஒயர் வச்சு லிங்க் பண்ணியிருப்பாங்க. இது இதில் ப்ளூடூத்தும் கனெக்டிவிட்டி எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்பில்ட்டாகவே ப்ளூடூத்தும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மாஸ்ஃபெட் ஆம்பிளிஃபயர் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் மாஸ்ஃபெட்னா என்னென்னு. மாஸ்ஃபெட் ஆம்பிளிஃபயர் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த ஆப்போட பார்த்தீங்கன்னா பேக் சைடு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் எல்லா ஆம்பிளிஃபயரில் இருக்கும் பார்த்தீங்கன்னா பேக் சைடு நார்மலாக தான் இருக்குது. இதில் எக்ஸ்ட்ரா ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு கூலிங் ஃபேனும் ஃபியூஸும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆம்பு சவுண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபியூஸ் இன்பில்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. கூலிங் ஃபேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பார்த்தீங்கன்னா மாஸ்ஃபெட் ஆம்பிளிஃபயர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹெவியாக ஹீட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நார்மலாக சவுண்டு வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட் ஆகும். நீங்கள் கொஞ்சம் ஹெவியாக சவுண்டு வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட் இஷ்யூ ரொம்ப இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்தீங்கன்னா சவுண்டு குவாலிட்டி எல்லாமே குறையும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாஸ்ஃபெட் பொறுத்த வரைக்குமே ஓவர் ஹீட் ஆச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி சவுண்டு குவாலிட்டி கிளாரிட்டி எல்லாமே குறையும் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக அவங்க ஃபேன் கொடுத்துருக்காங்க, கூலிங் ஃபேனு. இது பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி ஃபங்க்ஷன் கீ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு எங்கென்ன நம்ம நாம பின்னாடி மென்ஷன் பண்ணியிருக்கோம். டிவிடி, டிவி, எஃப்எம் எல்லா ஆப்லையும் இருக்க மாதிரி நார்மல் தான் இது. இப்போ நம்ம இன்டீரியர் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதான் நம்ம ஆம்பிளிஃபையரோட மெயின் போர்டு. இதில் பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாகவே பேஸ் ட்ரிபிள், டிரைவர் போர்டு எல்லாமே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா 5200வும் 1943யும் ஒரு பேர் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா இது லெஃப்ட்டுக்கு, இது ரைட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது 5200 1943 பார்த்தீங்கன்னா பேர் பண்ணி ஒரு லெஃப்ட் ஸ்பீக்கரும் இன்னொன்று ரைட் ஸ்பீக்கரும் ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த சைடில் இருக்க 1000 வாட்ஸ் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் 1000 வாட்ஸ்லாம் இல்லை, இது ஒன்லி பார்த்தீங்கன்னா 200 வாட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இதில் நீங்கள் ஃபுல் சவுண்ட் வச்சாலே பார்த்தீங்கன்னா 200 வாட்ஸ் மட்டும் தான் வரும். பட் 200 வாட்ஸும் பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி, இதோட சில்னஸ்ஸு, ட்ரிபிள்லாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பேஸ் பார்த்தீங்கன்னா பேஸோட குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம லைட்டாக வச்சாலே பேஸ் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு எஃபெக்ட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக பேஸ் ட்ரிபிள் போர்டு ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சேனலுக்கு இது டிரைவர் போர்டு, இது ரைட் சேனலுக்கு இது டிரைவர் போர்டு ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி தனித்தனியாக அவங்களே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க இதுலேயே.
இது பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா 20-0-20 friends, dual supply transformer இது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கும் பார்த்தீங்கன்னா தனியாகவே இதில் எடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் லைன். அது சிங்கிள் சப்ளை இது ஒயர் தான் வந்திருக்கு. ஃபேனுக்காக உள்ளே டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்தே எடுத்திருக்காங்க. இது எக்கோவோட பார்த்தீங்கன்னா தனி போர்டு ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே பார்த்தீங்கன்னா தனியாக கொடுத்துருக்காங்க. நம்ம மெயின் போர்ட்லேயே கொடுக்காம எக்கோவுக்கு பார்த்தீங்கன்னா தனி போர்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா மெயின் போர்டாக கொடுத்தா நம்மளுக்கு எது ப்ராப்ளமாக இருக்குன்னு கொஞ்சம் கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை எக்கோ ஒர்க் ஆகணும்னு சரி, இல்லை மெயின் போர்டு எதனா ஃபால்ட் இருந்தாலும் சரி, இப்போ எதால ஃபால்ட்டுன்னு நமக்கு தெரியும். தனியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ எக்கோ ஒர்க் ஆகலாம் கரெக்டாக மெயின் போர்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த போர்ட்லேயே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துக்கலாம் எக்கோவோட போர்டில். ஏன்னா இது கொடுத்து தனியாக கொடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லது தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வேணா எக்கோ வேணாலும் வச்சுக்கலாம், வேணாலும் பார்த்தீங்கன்னா எக்கோ நம்ம போர்டை தனியாக எடுத்து செப்பரேட் பண்ணி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஃப்ரெண்ட்ஸ் நான் முன்னாடியே சொன்னேன், இந்த ஐசி பார்த்தீங்கன்னா ஓவர் ஹீட் ஆகணும். அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கூலிங்கும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹீட் சில்க்கு பாருங்கள், நல்லா கொஞ்சம் நல்லா ப்ராடாகவே கொஞ்சம் தடியாகவே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லாவே இருக்குது. ஃபேன் ஒரு ரன்னிங்கில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு ஹீட்டு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு வேளை ஃபேன் ஓடாமல் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக ஆம்பிளிஃபையர் மேலே கேபினெட்டில் கை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்டு தெரியும். ஃபேனு வந்து எப்போவுமே நீங்கள் ஆம்பிளிஃபையர் ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபேன் ஓடுதான் செக் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஞாபகம் இல்லாமல் அப்படியே நீங்கள் ஆன் பண்ணி ஃபேன் ஓடாமல் இருந்ததுன்னா நீங்கள் ஆம்பிளிஃபையர் ரன் ஆக ரன் ஆக பார்த்தீங்கன்னா ஓவர் ஹீட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக ஐசி ப்ராப்ளம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா ஐசி ப்ராப்ளம் வந்து ஐசி கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாட்டி நீங்கள் ஐசி ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா நீங்கள் மாற்ற மாற்ற பார்த்தீங்கன்னா ஐசி போகாது ஃப்ரெண்ட்ஸ். அதை சுற்றி இருக்க பார்த்தீங்கன்னா டிரைவர் போர்டு அது மாதிரி எல்லாமே போகும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இது மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிங்க. எப்போவுமே நீங்கள் ஆம்பிளிஃபையர் ஆன் பண்ணும்போது ஃபேன் ஓடுதா ஒரு வாட்டிக்கு எனக்கு பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பிராண்டட் அக்குஜா ஆம்பிளிஃபையர் வாங்குறதா இருந்தால் பிரச்சனை இல்லை. நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் ஒரு மார்க்கெட் ஆம்பிளிஃபையர் வாங்க போகிறீங்களா இல்லை மெயினே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த அளவுக்கு இதில் டிரான்ஸ்ஃபார்மர் பெருசாக இருக்கோ, எந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் சவுண்டோட குவாலிட்டி இருக்கும். நீங்கள் எப்போவுமே ஆம்பிளிஃபையர் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஆம்பிளிஃபையர் வாங்க போகிறீங்கன்னா மார்க்கெட் ஆம்பிளிஃபையரில் அந்த ஆம்பிளிஃபையரை கொஞ்சம் நீங்கள் தூக்கி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தூக்கி பார்க்கும்போது தான் அதோட வெயிட் என்ன தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையர் மெயின் வெயிட்டே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் மட்டும்தான். மற்றபடி இந்த போர்டெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ். கேபினெட்டும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வெயிட்லாம் வராது ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக டிரான்ஸ்ஃபார்மர் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆம்பிளிஃபையரில் பார்த்தீங்கன்னா 1 கிலோ வரைக்கும் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும். ஒரு நார்மல் ஆம்பிளிஃபையர் 1 கிலோ தான் மினிமமே இருக்குமே. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சவங்க டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ இருக்குது, 2.5 கிலோ வரைக்கும் வருது ஃப்ரெண்ட்ஸ். நான் வெயிட் போட்டேன் டிரான்ஸ்ஃபார்மர் மட்டும் 2.5 கிலோ கிட்ட வெயிட் வருது. பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே ஒரு ஆம்பிளிஃபையர் வாங்க போகிறீங்கன்னா கொஞ்சம் தூக்கி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் கொஞ்சம் பெருசாக இருக்கோ அது ஏற்ற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் சவுண்டு குவாலிட்டியும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா 20-0-20 சொல்லியிருப்பாங்க, டியூவல் சப்ளை டிரான்ஸ்ஃபார்மர் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டியூவல் சப்ளை டிரான்ஸ்ஃபார்மராக இருந்தால் மட்டும் தான் உங்களுக்கு சவுண்டு குவாலிட்டி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் அக்குஜால எடுக்கணும்னா இதே ஐசி தான், பட் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சப்ளை தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இந்த ஆம்பிளிஃபையர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க டியூவல் சப்ளையாக கொடுத்தா உங்களுக்கு பேஸ் குவாலிட்டி கிளாரிட்டி இருக்கும் தவிர ஓவர் லவுட்னஸ் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் பார்த்தீங்கன்னா அவங்க நார்மலாக பார்த்தீங்கன்னா சிங்கிள் சப்ளை மட்டும் கொடுத்துருப்பாங்க. சிங்கிள் சப்ளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ் குவாலிட்டி ரொம்பலாம் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். பட் லவுட்னஸ் ஓவராக இருக்கும். ஏன்னா அவுட்டோர் ஆம்பிளிஃபையர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவங்க சவுண்ட் ஃபுல்லாக கவர் ஆகணும் தான் பார்ப்பாங்க தவிர பேஸ் குவாலிட்டி இருக்கணும் ரொம்ப ஹெவியாக இருக்கணும் பார்க்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பேஸ் இருக்கும், ஆனால் நீங்கள் ரொம்ப எதிர்பார்க்குற அளவுக்கு பேஸ் அதில் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். பட் சவுண்டு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா லவுட்னஸ் இருக்கும். அக்குஜ் ஆம்பிளிஃபையர் அந்த மாதிரி ஆம்பிளிஃபையர். இந்த ஆம்பிளிஃபையர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டியூவல் சப்ளை கொடுத்துரு பார்த்தீங்கன்னா பேஸும் இருக்கும். ஏன்னா இது ரொம்ப பெரிய நம்ம இதுவாக யூஸ் பண்ண முடியாது, ரொம்ப ஹெவியாக யூஸ் பண்ண முடியாது. ஒரு சின்ன மினி ஹாலுக்கு இல்லை ஒரு சின்ன நம்ம மொட்டை மாடியில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம், அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆம்பிளிஃபையர் ரெண்டு 12 இன்ச் ஸ்பீக்கர் வரைக்கும் ரன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் 100 வாட்ஸ் 100 வாட்ஸ் ரெண்டு 12 இன்ச் வரைக்கும் ஸ்பீக்கரில் ரன் பண்ணலாம். சவுண்டு குவாலிட்டி நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் சைஸ் காமிக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் டிரான்ஸ்ஃபார்மரோட சைஸ் பாருங்கள். ஹைட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 4 ஃபீட் வருது ஃப்ரெண்ட்ஸ். நீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 ஃபீட்டு வரைக்கும் வருது ஃப்ரெண்ட்ஸ் நீட்டு. அகலம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2 ஃபீட் கிட்ட வருது ஃப்ரெண்ட்ஸ் ஹைட் அகலம். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆம்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபார்மரே ஓகே தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வந்து நார்மலாக தான் யூஸ் பண்ண போகிறோம், ரொம்ப ஹெவியாக யூஸ் பண்ண போகிறது இல்லை. அதுக்கப்புறம் இந்த சைஸ் டிரான்ஸ்ஃபார்மரே பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மார்க்கெட் டிரான்ஸ்ஃபார்மர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் பியூர் காப்பர்லாம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். பியூர் காப்பர் வைண்டிங் இருக்கவே இருக்காது. இவங்க பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா பியூரும், இது பார்த்தீங்கன்னா பியூர் காப்பரும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அலுமினியமும் மிக்சிங் மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட காப்பர் ஒயரே இது நம்ம வந்து நார்மலாக பார்த்தா தெரியாது. நம்ம வந்து வைண்டிங்கை பிரித்து நம்ம தேய்க்கும் போது தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும் இது பியூர் காப்பரா இல்லை நார்மலான. பியூர் காப்பராக வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு குவாலிட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அக்குஜெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுண்டு குவாலிட்டி இருக்கிறது காரணமே பார்த்தீங்கன்னா பியூர் காப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டிரான்ஸ்ஃபார்மர் நம்ம பவர் இன்புட் ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா அதில் அவுட்புட் ட்ரான்ஸ்ஃபார்மர் ஒரு ட்ரான்ஸ்ஃபார்மர் வரும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பியூர் காப்பராக இருக்கும். தான் ரேட்டும் அதிகம், சவுண்டு குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நார்மல் தான் இது. இப்போ பியூர் காப்பர்லாம் நம்ம 3500க்கு பார்க்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பியூர் காப்பராக வாங்க போனால் ட்ரான்ஸ்ஃபார்மர் ரேட்டு மட்டுமே 3500 வரும். அப்புறம் போர்டு ரேட் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6000 7000 கிட்ட வச்சிங்கன்னா ஒரு பியூர் காப்பர் ட்ரான்ஸ்ஃபார்மர் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் அந்த ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களால் ஒரு 200 வாட்ஸ் ஆம்பிளிஃபையர் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க முடியும். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவே பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு ஹெவியாக யூஸ் பண்ண போகிறது இல்லை. அது பார்த்தீங்கன்னா இதுவே பெஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த ஆம்போட சவுண்டு குவாலிட்டி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் சாங் ப்ளே பண்ணுற பாருங்கள், சவுண்டு குவாலிட்டி கேட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹெட்செட் யூஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ உங்களுக்கு சவுண்டு குவாலிட்டி பார்த்தா கொஞ்சம் நல்லா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரிபிள் மட்டும் தான் கொஞ்சம் வச்சுருக்கேன், பேஸ் நான் வைக்கவே இல்லை. அதுக்கே பார்த்தீங்கன்னா பேஸ் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் ப்ளே பண்ண முடியாது, எனக்கு ஒரு ப்ராப்ளம் வரும். இப்போ நான் பேஸை வச்சு நான் காமிக்கிறேன், பேஸை வச்சுக்கிறேன். இப்போ நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள், பேஸ் குவாலிட்டி நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சவுண்டு குவாலிட்டி கேட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கா? இந்த வீடியோ பார்த்துங்க, யாராவது வாங்குற மாதிரி இந்த ஆம்பை பார்த்துங்க. உங்களுக்கு ஓகே, உங்களுக்கு செட் ஆகும்னா இந்த ஆம்ப் வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ரொம்ப ஹெவியாக யூஸ் பண்ண போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா அது செட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் ஆம்பு. என்கிட்ட ரெண்டு 12 இன்ச் ஸ்பீக்கர் இருக்குது. பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா 100 வாட்ஸு. கீழே இருக்குது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேஸுக்காக மட்டும் யூஸ் பண்ணுற வெறும் பியூர் பேஸாக வராது, வாய்ஸும் வரும். மேலே பார்த்தீங்கன்னா வெறும் வாய்ஸ் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். கீழே பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா ஸ்பீக்கர் ஒர்க் ஆகிற மாதிரி ஒரு நார்மல் ஸ்பீக்கர் ஊஃபராக ஒர்க் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். மேலே பார்த்தீங்கன்னா வாய்ஸாக மட்டும் வரும். நான் கீழே இருக்க ஸ்பீக்கர் பேஸாக யூஸ் பண்ணிக்கிறேன். மேலே இருக்க ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா வாய்ஸாக யூஸ் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எப்படி ஃபில்டர் பண்ண பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் உள்ளே வந்து ஒரு போர்டு வச்சிருக்கேன். உங்களுக்கு வீடியோ வேணா சொல்லுங்கள், அதுக்குள்ள தனியாக போடுறேன். ஏற்கனவே போர்டு வச்சு நான் போட்டிருக்கேன், நெட்ஒர்க் போர்டுன்னு. மேலே இருக்க ஸ்பீக்கருக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு நெட்ஒர்க் போர்டு ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்தீங்கன்னா வாய்ஸும் சில்னஸை மட்டும் கொஞ்சம் பிரித்து தரும் ஃப்ரெண்ட்ஸ். அது சவுண்டு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். அது இப்போ என்ன சொல்லுங்கள், அதுக்குன்னு ஒரு வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். சவுண்டு நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. அடுத்த வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.